I welcome you to learn English. ஒரு சுச்சுவேஷனில் எத்தனை English கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன். ஒருத்தர் ஒரு ட்ராவல் பண்ணுறாரு. அவர் ஆப்பிரிக்காவோட மேற்கு கடற்கரைக்கு போகிறார். அங்கே வந்து வெதர் ரொம்ப ஹாட்டாக இருக்குது. அங்கே அவரோட பேக்ஸ் எல்லாம் அவரோட ஹோட்டல் ரூமில் வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற கடலில் ஸ்விம் பண்ணணும்னு நினைக்கிறார். இதுதான் சுச்சுவேஷன். ஸோ இதுலேருந்து நிறையா கொஸ்டின்ஸ் நம்ம ஃப்ரேம் பண்ணலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், அந்த மனிதர் எங்கு சென்றார் அப்படின்னு கேட்கணும். அந்த அப்படிங்கிறதுக்கு த யூஸ் பண்ணலாம். மனிதன் அப்படிங்கிறதுக்கு மேன், எங்கு அப்படிங்கிறதுக்கு வேர், சென்றார் அப்படிங்கிறதுக்கு அந்த மெயின் வேர்ப் கோ. இப்போ அந்த சென்டென்ஸ் பாருங்கள், the man where கோ. இந்த மாதிரி ஒரு கேள்வியை நம்மளால் இங்கிலீஷில் ஃப்ரேம் பண்ண முடியாது. ஸோ கரெக்டான ஸ்ட்ரக்சரில் ஃப்ரேம் பண்ணணும். கேள்வியுடைய ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சிருச்சுன்னா நிறைய கேள்விகள் அதே மாதிரி ஃப்ரேம் பண்ணலாம். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். practice பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். நான் இப்போ நம்ம தமிழில் சொன்ன அந்த சுச்சுவேஷனை இங்கிலீஷில் நான் கொடுத்துருக்கேன். A man once had a trip அப்படின்னு அந்த பேராகிராஃப் இருக்குது. அதை பொறுமையாக வாட்சி பாருங்கள். அது எந்த டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஸோ பேசிக் டென்சஸ் உங்களுக்கு தெரியும், present tense, past tense, future tense. So நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம். இந்த பேராகிராஃப் அந்த மூணு டென்சஸில் எந்த டென்ஸில் இருக்குது? அதில் இருக்கிற வார்த்தைகள்லாம் பாருங்களேன். Had, went, was, put, wanted. Okay, இந்த மாதிரி வார்த்தைகளை வச்சு இந்த பேராகிராஃப் பாஸ்ட் டென்ஸில் இருக்குது, அதாவது கடந்த காலத்தில் இருக்குது. ஓகே, அதாவது நடந்து முடிஞ்சதை சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஏற்கனவே இந்த விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதை நம்ம சொல்லியிருக்கோம். A man once had a trip. Went வந்து கோவோட பாஸ்ட் டென்ஸ் வெண்ட். ஸோ இந்த பேராகிராஃப் எல்லாமே பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. ஸோ ப்ரெசன்ட் டென்ஸில் ஹேஸ், have இதனுடைய பாஸ்ட் ஃபார்ம் தான் ஹேட். அதே மாதிரி கோ அப்படின்னா அதனுடைய பாஸ்ட் ஃபார்ம் வெண்ட். வாண்ட் அப்படிங்கிற வேர்போட பாஸ்ட் ஃபார்ம் வாண்டட். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். தெரியலனாலும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி நீங்கள் practice பண்ணிக்கணும். ஒரு வேர்பை படிக்கிறப்ப அதனுடைய மீனிங் தெரிஞ்சுக்கிறதோட அதனுடைய past form, past participle form நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் English சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். இப்போ இந்த சுச்சுவேஷன்லேருந்து எத்தனை கேள்விகள் கேட்க முடியுதுன்னு பாருங்க. அந்த மனிதர் எங்கு சென்றார்? அவர் எங்கே போனார்? அங்கே வானிலை எப்படி இருந்தது? அங்கே டெம்பரேச்சர் அதாவது வெதர் எப்படி இருந்துச்சு? அவர் அவரோட பேக்ஸ் எல்லாம் எங்கே வச்சார்? அவர் பேக்ஸை வச்சுட்டு எங்கே போகணும்னு விரும்புகிறாரு? அருகில் இருந்த கடலில் நீந்த விரும்பினார். ஸோ அவர் எங்கு செல்ல விரும்பினார்? இந்த மாதிரி கேள்விகளை இந்த பேராகிராஃப்லேருந்து நம்ம ஃப்ரேம் பண்ண போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அந்த மனிதர் எங்கு சென்றார்? அந்த அப்படிங்கிறதுக்கு த, மனிதன் அப்படிங்கிறதுக்கு மேன், எங்கு அப்படிங்கிறதுக்கு வேர், சென்றார் அப்படிங்கிறதுக்கு கோ.
அவர் எங்கே போனார்? Okay, the man where go அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணால் இந்த மாதிரி வருது. இதுவே ஒரு சென்டென்ஸாக நம்மளால் ஃப்ரேம் பண்ண முடியாது. ஆனால் தமிழில் கரெக்டாக இருக்கு பாருங்கள், அந்த மனிதர் எங்கு சென்றார், அந்த கேள்வி கரெக்டாக வந்துடுது. ஆனால் இங்கிலீஷில் that is a wrong structure. அப்போ கேள்வியுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்? டபிள்யூஹெச் கொஸ்டின் முன்னாடி வரும். Where, where, when, which, why, இது எல்லாமே டபிள்யூஹெச் கொஸ்டின் வேர்டு. ஸோ அதை முன்னாடி கொண்டு வரோம். வேர் the man கோ, இந்த மாதிரி சொல்லலாமா? எங்கு அந்த மனிதர் சென்றார். ஓகே, அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா எங்கு அந்த மனிதர் செல் அப்படின்னு வரும். ஸோ இப்போ பாஸ்ட் டென்ஸை நம்ம கொ உள்ளே கொண்டு வரணும். Where did the man go? கடந்த காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தில் நம்ம கேள்விகள் ஃப்ரேம் பண்ணுறோம். அப்போ அதை பாஸ்ட் டென்ஸை உள்ளே கொண்டு வரணும். Where did the man go? Okay, அந்த மேன் எங்கே போனார் அப்படின்னு அர்த்தம். So this is the correct question sentence. Where did the man go? அந்த நபர் எங்கு சென்றார்? அவர் வந்து ஆப்பிரிக்காவுக்கு மேற்கு கடற்கரைக்கு சென்றார். ஓகே, அப்புறம் அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அங்கு வானிலை எப்படி இருந்தது? இது எப்படி இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது? அங்கு அப்படிங்கிறதுக்கு தேர், வானிலை அப்படிங்கிறதுக்கு வெதர், எப்படி அப்படிங்கிறதுக்கு ஹவு, இருந்தது இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே பி வேர்ப்ஸ் தான். ஓகே, இப்போ இந்த கொஸ்டின் எப்படி ஃப்ரேம் பண்ணுறது? இப்போ அந்த சென்டென்ஸை பாருங்கள், தேர், வெதர், how, B, இப்படி ஃப்ரேம் பண்ண முடியாது. அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சிம்பிளான சுச்சுவேஷன் எடுத்துக்கிறணும், அதில் கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணி அதுக்கு ஆன்சர் சொல்லி practice பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் இந்த சேனலில், Sen Talks சேனலில் கொடுத்துருக்கேன். எல்லா வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.